கள்ளம் பெருசா காப்பான் பெருசானா கள்ளம் தான் பெருசுன்னு ஒரு பழமொழி உண்டு. இங்கே கள்ளனுக்கும் காப்பானுக்கும் தொடர்பு இருக்குது, அதுதான் காரணம்.
இல்ல அப்ப சட்டம் ஒழுங்கு காவல்துறை எல்லாமே முதலமைச்சர் கீழே தான் இருக்கு.
இல்லை hundred percent fool proof method எங்கேயும் இருக்க முடியாது.
ம்.
முயற்சி பண்ணுவாங்க, அவ்வளவுதான். இது அரசுக்கு மைனஸ் தான். இந்த விஷத்தை போய் குடிக்கிறவனுக்கு முட்டாள்தனத்தை தான் நம்ம இதில் முதல்ல சொல்லணும். அவன் இறந்து போயிட்டாங்கிறதுக்காக அதில் அவன் மேலே சிம்பதி பட்டு இது பண்ணால் மற்றவனையும் நம்ம ஊக்குவிக்கிறது மாதிரி இருக்கும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
Oh Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழகமே நேற்று இரவிலிருந்து ஒரு அதிர்ச்சியில உறைந்து போயிருக்கிறது. இந்த கள்ளச்சாராய மரணம் திரும்பவும் தலையெடுத்திருக்கிறது. ஏன்னா ஒரு வருடத்திற்கு முன்பாக தான் அதே பகுதியில மரணங்கள் நிகழ்ந்தது, இழப்பீடு வழங்கப்பட்டது, பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தது. மீண்டும் அதே விஷயம் நடந்தேறியிருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தைந்து பேர் இதுவரை மரணித்திருக்கிறார்கள். நிறைய நபர்கள் வந்து ஐசியூலையும் அட்மிட் ஆயிருக்காங்க. ஆஹ் தமிழகத்துல வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு எதிராக நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் குரல் கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா இந்த விஷயங்கள் தொடர்வது ஏன் அப்படிங்கிற கேள்வியோட ஆரம்பிக்கிறோம். இதற்காக நம்முடன் இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் ravindran duraisamy.
வணக்கம் ஸ்ரீவித்யா, நல்லா இருந்துச்சு.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்? கள்ளச்சாராய மரணம் ஆஹ் இது வந்து ஏற்கனவே திமுக ஆட்சியில ஒரு வருடத்திற்கு முன்பாகவே நடைபெற்றது. இது நம்ம வந்து இது என் யார் ஆட்சியா இருந்தாலும் அது நமக்கு பிரச்சனை இல்லை, அதிமுக திமுக இல்லை வேறு ஆட்சி, ஏன் இது தொடருது அப்படிங்கிற ஒரு கேள்விதான்.
கள்ளச்சாராயங்கிறதோட விஷச்சாராயம்னு சொல்லலாம்.
ம் கண்டிப்பா.
இதை இந்த விஷத்தை போய் குடிக்கிறவனுக்கு முட்டாள்தனத்தை தான் நம்ம இதில் முதல்ல சொல்லணும். அவன் இறந்து போயிட்டாங்கிறதுக்காக அதில் அவன் மேலே சிம்பதி பட்டு இது பண்ணால் மற்ற இந்த மாதிரி போகக்கூடிய மற்றவனையும் நம்ம ஊக்குவிக்கிறது மாதிரி இருக்கும்.
ம்
இந்த விஷச்சாராயம் குடித்து இறக்குறோம் இதை வந்து நம்ம ஊக்குவிக்கக்கூடாது, அதுதான் நம்மளோட கருத்து. ஸோ இவன் கொழுப்பு பிடிச்சி தான் அங்கே போய் அதை போய் குடிக்கிறான், அவனுக்கு தெரியாதா?
ம்
இந்த மாதிரி தானே நடந்துட்டு இருக்குது. இது தமிழகத்தில் ஆண்டாண்டு காலமாக பல அரசாங்கங்களே நடந்துட்டு இருக்குது. அரசாங்கம், காவல்துறை, ப்ரொவிஷன் டிபார்ட்மெண்ட்டு, இதில் உள்ள காவல்துறை அதிகாரிகள் தெரிஞ்சுக்கிட்டே லஞ்சம் வாங்கிக்கிட்டு மாமூலை வாங்கிக்கிட்டு அலோவ் பண்ணுறாங்க.
ம்
அது ஒரு கேடு, நிர்வாக கேடுங்கிறது. காவல்துறை வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு மாமூலை வாங்கிக்கிட்டு அலோவ் பண்ணுறது தான்.
ம்
பட் இதில் வந்து விற்கிறவன் காவல்துறைக்கு மாமூல் கொடுத்து விற்கிறான், குடிக்கிறவனையும் நம்ம இதில் வந்து குற்றவாளியாக தான் பார்க்கணும்னா அவனுக்கு தெரியாதா இந்த மாதிரிப்பட்ட இது வந்து விஷச்சாராயம் வந்து உயிரை தூக்கக்கூடிய அளவுக்குங்கிறது அவனுக்கு தெரியாதா?
ம்
அப்போ அந்த ரிஸ்க்கை தெரிஞ்சு தானே குடிக்கிறான்.
ம்
ஸ்டாச்சுட்டரி வார்னிங்கை மீறி தானே அவன் குடிக்கிறான்.
ம்
ஸ்டாச்சுட்டரி வார்னிங் என்னதுன்னு அவனுக்கே தெரியுமே.
ம்
ஸோ இந்த இடம் வந்து நாம் இதை பார்க்குறது வந்து அந்த கண்ணோட்டத்தோடையும் பார்க்கணும். இதை வந்து அரசியல் தலைவர்கள் விரைந்து போய் அதில் ஆறுதல் சொல்கிறது, இதெல்லாம் சொல்கிறது வந்து அரசியல் தலைவருக்கு வாடிக்கையாக இருக்குது.
ம்
இதுக்கு ஆறுதல் சொல்கிற இப்போ நீங்கள் சந்தனமர க இதில் வந்து காட்டில் போய் சுட்டு கொன்னாங்க.
சரி.
அவன் வந்து கூலிக்கு போனவன், ஆந்திராவில் நடந்தது. அது நம்ம சிம்பதைஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்தான்.
ம்.
அவன் வருமானத்துக்காக பிழைப்புக்காக போகிறான், அவன் கேட்பார் கேள்வியிலன்னு சுட்டு தள்ளுறான். அந்த மாதிரிப்பட்ட ஒரு விஷயம் அல்ல இது.
ம்.
இவன் கொழுப்பு பிடிச்சி போய் குடித்தது. இதுதான் என்னோட பார்வை. இதில் ஸ்ட்ராங்காக இதில் வந்து தீர்க்கமான ஒரு பார்வை இதில் வேணும்.
ஓகே. ஓகே.
அரசியல் தலைவர்கள் இதில் இந்த ஆட்சியில் நடந்துங்கிறனால நேரடி விரைந்தார் அனுதாபம் கூறுறாருன்னு சொன்னால் இதை என்கரேஜ் பண்ணுறதாட்டம் அதை எடுக்கலாம். இதில் அதுக்காக மாமூல் வாங்கக்கூடிய போலீஸ் துறையோ திமுக அரசு இதில் மைனஸ் ஆயிருக்குங்கிறதையும் நான் மறுக்க வரல.
நேற்றிலிருந்து கண்டனத்தை பதிவு செஞ்சுட்டு இருக்கக்கூடிய எந்த கட்சி தலைவர்களுமே வந்து இறந்தவங்களுக்காக ஒரு இரங்கல் பதிவு தெரிவிக்கல. இந்த ஆட்சி வந்து இப்படி கட்டுக்கடங்காம கள்ளச்சாராயம் ஓடிக்கிட்டு இருக்கே, இது ஒன்றும் முதல் முறை இல்லை, ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறத கேள்விதான் முன் வச்சிருக்காங்க. ஒரு வருடத்துக்கு முன்பாக நடந்த அந்த சம்பவத்தின் போதே அந்த பகுதியில இருந்த காவல்துறை ஏட்டிலிருந்து உயர் பதவியில் இருக்கிறவங்க வரைக்கும் மொத்தமாகவே மாற்றம் செய்யப்பட்டார்கள். ஆஹ் அப்படி இருந்துமே இது மீண்டும் தொடங்கி இருக்கிறது. ஆஹ் ஒரு பேட்டியில ஒரு அம்மா வந்து இறந்தவருடைய மனைவி பேசும்போது சொல்றாங்க, அவர் தினமுமே வந்து இந்த பாக்கெட்டை வாங்கி குடிச்சிட்டு தான் இறப்பாரு, இன்னைக்கு அவரு இப்படி எங்களை விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது வந்து டெய்லியும் அவருக்கு கிடைச்சிருக்கு. பன்னெண்டு மணிக்கு போனாலும் கிடைக்கும், ரெண்டரை மணிக்கு போனாலும் கிடைக்கும், காலையில ஆறு மணிக்கு போனாலும் கிடைக்கும். அப்படிங்கும்போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறை என்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. கடுமையான நடவடிக்கைகள் இல்லையா ஆட்சியாளர்கள் தரப்புல?
கள்ளம் பெருசா காப்பான் பெருசானா கள்ளந்தான் பெருசுன்னு ஒரு பழமொழி உண்டு. இங்கே கள்ளனுக்கும் காப்பானுக்கும் தொடர்பு இருக்குது, அதுதான் காரணம். காவல்துறைக்கும் அந்த கள்ளச்சா விஷச்சாராய வியாபாரிகளுக்கும் கள்ளச்சாராயம் தான், கள்ளச்சாராயம் இல்லை சாராயம் தான், அது விஷச்சாராயம் ஆகுது.
ம். ம்.
அரசு சாராய கடை நடத்தி அரசுக்கு தெரியாமல் சாராயம் விற்றா அது கள்ளச்சாராயம். இப்போ இதில் மக்களுக்கு வந்து டாக்டர் போலி டாக்டர்னா கரெக்டு.
ம்.
ஏன்னா டாக்டர்னா படிக்கணும், மெடிக்கல் கவுன்சில் இது வாங்கணும். வழக்கறிஞர் போலி வழக்கறிஞர்னா கரெக்டு, வழக்கறிஞர்னா படிக்கணும், பார் கவுன்சில் அங்கீகாரம் வாங்கணும்.
ம்.
சாமியார் கள்ளச்சாமியாருன்னு சொல்கிறது, சாமியாருக்கு என்ன இலக்கணம் இருக்குது, கள்ளச்சாமியாருக்கு என்ன இலக்கணம் இருக்குது, சாராயத்துக்கு என்ன இலக்கணம் இருக்குது, கள்ளச்சாராய சாராயத்துக்கு என்ன ஸ்டாச்சுட்ரி டெஃபினிஷன் இருக்குது?
ம். ம்.
கிடையாது. நம்மம்மா அந்த பேரை சொல்லிக்கிறது தான்.
ம்.
ஒரு அரசு அனுமதி இல்லாத சாராயம் கள்ளச்சாராயம், அரசு அனுமதியோடு நடக்கக்கூடிய சாராயம் நல்ல சாராயமா?
ம். ம்.
அதுதான் வழக்கமாக இருக்குது.
ம்.
எனவே அரசு வந்து இதை உணர்ந்திருக்குது, அரசுக்கு இது பாதிக்குங்கிறது அரசுக்கு தெரியும். அதனால் அரசு இந்த கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பாங்க. எடுத்தாலும் இன்னொன்று சொல்லலாம், மக்கள் தலைவர் எம்ஜிஆர் மதுக்கடைகளை திறந்த காலத்தில் கூட அந்த மகத்தான மாமனிதருக்கு வந்து இது குடிக்கிறது அநீதின்னு இந்த இதை இதுக்கு எதிரான விளம்பர படங்கள் அது இதெல்லாம் தேங்காய் சீனிவாசனை வச்சு இது இதை இதுக்கு எதிராக குடிக்காதே தம்பி குடிக்காதேங்கிற இதுக்கெல்லாம் வந்து அந்த பிரச்சாரத்துக்கெல்லாம் அவர் என்கரேஜ் பண்ணார்.
ம்.
அந்த அந்த எண்ணத்தை கூட இந்த அரசு, இப்போ உள்ள அரசுகள், ஜெயலலிதா அரசோ, அதுக்கு பின்னே வந்த கருணாநிதி அரசு, கலைஞர் கருணாநிதி அரசோ, புரட்சித் தலைவர் அரசோ, ஐயா எடப்பாடியார் புரட்சி தமிழர் அரசோ, தளபதி ஸ்டாலின் அரசோ அதை முன்னெடுக்கலைங்கிறது ஒரு பார்வையாக பார்க்குறேன்.
ம்.
அரசு வந்து போதைக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை பண்ணலாம். இப்போ அது பண்ணாத காமெடியாக மக்கள் பார்ப்பாங்கங்கிற மாதிரி கூட பண்ணாமல் இருக்கலாம். பட்டு மக்கள் தலைவர் எம்ஜிஆருங்கிற அந்த மனிதனுக்கு ஒரு சமூக பொறுப்பும் மக்கள் மீது ஒரு அன்பும் இருந்த, பட் அதே வேளையில் அவர் தான் வருமானத்துக்கு அரசு வருமானத்துக்கு அரசு நடத்த முடியாமல் சத்துணவுக்கு எங்கேருந்து பணம் வருங்கிறதில்ல இதையும் அவர் பண்ணினாருங்கிறதும் உண்மை.
கடந்த முறை இந்த கள்ளச்சாராய மரணம் நடந்தப்பயே வந்து இறந்தவங்க குடும்பத்துக்கு பத்து லட்சம் நிவாரண உதவி வழங்கினது மிக பெரும் விமர்சனமாக எழுந்தது. இன்று சட்டமன்றம் கூடியது, அது வந்து இரங்கல் தெரிவித்ததோடு அங்க வந்து க பேசுபொருள்கள் ஆகியிருக்கு. இந்த ஊக்குவிக்கிறது அப்படிங்கிறது இந்த பத்து லட்சம் நிவாரணத்தை எப்படி எடுத்துக்கிறது?
ஊக்குவிக்க கூடாதுங்கிறது தான். பட் அந்த குடும்பம் என்ன செய்யறதுங்கிற அந்த லெவலுக்கு ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ஒவ்வொன்றிலையும் இருக்கும்போது வந்து இறந்து போன குடும்பத்துக்கு என்ன செய்ய முடியும் போது வந்து அது ஒரு கம்பாஷனேட் கிரவுண்டில் மக்களுக்கு உடனே இறக்கமும் வருது.
ம். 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 ம்.
ஸோ மக்களோட இந்த இறக்க சுபாவத்தையும் நம் போன்றவர்களோட ஊக்குவிக்கக்கூடாதுங்கிற ரெண்டையும் வெய் பண்ணி அரசு ஓட்டுக்காக என்ன பண்ணணும்னா அந்த குடும்பத்துக்கு ஏதாவது பண்ணுனா பண்ணுனாருங்கிறத அந்த குடும்பம் சொல்லிட்டு இருக்கோம்.
ம். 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 ம்.
ஸோ இந்த அடிப்படையில் அரசு வந்து அடுத்த வெற்றி வாக்கு வங்கி இதை மையமாக வச்சு தான் எல்லா அரசும் இது பண்ணுறாங்க.
ம்.
ஒரு நடவடிக்கை ஸ்ட்ராங்காக எடுத்தால் பாதிக்குங்கிற அளவுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்குள்ள அரசு எந்த மாநிலத்திலும் இல்லை.
ம். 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 சட்டமன்றம் வேற நடக்குது, இன்றைக்கு முடிவு பெற்றது, தொடர்ந்து நடக்க இருக்கு. எதிர்கட்சிகள் அனைவருமே ஒத்த கருத்தாக இந்த கள்ளச்சாராய விஷயத்தை எடுத்திருக்காங்க. இது திமுகவிற்கு எவ்வளவு பெரிய தலைவலியா இருக்கும்?
திமுகவுக்கு எதிர்கட்சிகளுக்கு ஒரு பிரச்சாரத்தை கொடுக்கும், அவ்வளவுதான்.
ம்.
அதுக்கு மேலே நான் பெருசாக பார்க்கல.
ஓகே.
இப்போ நான் சொன்னால் இதெல்லாம் ஆதரிக்கிற மாதிரி சொல்லுவாங்க, அப்படி இல்லை, நான் அதுக்கு மேலே பெருசாக பார்க்கல.
ம்.
நோ டு ட்ரக்ஸ் அண்ட் டிஎம்கேனாங்க, நாற்பது சீட்டும் திமுக அணி தான் வந்திருக்கு.
ம். ம்.
நோ டு ட்ரக்ஸ் அண்ட் டிஎம்கேனாங்க, நாற்பது சீட்டும் டிஎம்கே தான் வந்திருக்கு.
ம்.
அதுக்காக இதை நியாயப்படுத்துறதோ இதை தப்புலனோ சொல்லலை. இதுவும் ஒரு அம்சம், ஒரு அரசுக்கு ஒரு மைனஸ், அவ்வளவுதான். இந்த ஒரு மைனஸை வச்சே மக்கள் உடனே முடிவெடுத்துறதும் இல்லை.
ஓகே. திமுகவுடைய இந்த மூன்றரை வருஷ ஆட்சியில பல்வேறு அதிருப்திகள் இருக்குன்னு சொன்னாங்க. பட் அதற்கு மாறாக தான் இந்த மக்களவை ரிசல்ட் வந்திருக்கு.
மாறாவன்ல ஸ்டாலினை முன்னிறுத்தி தான் அந்த மக்களவை ரிசல்ட் வந்திருக்கு.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து ராகுல் காந்தியை முன்னிறுத்தி தான் அந்த எலெக்ஷனை பண்ணாங்க. இருபத்தி நாலுல வந்து ஸ்டாலினை முன்னிறுத்தி தான் பண்ணாங்க.
ம்.
எடப்பாடி பழனிசாமியும் சரி, சீமான் யார் எல்லாருமே வேண்டான்னாரு. பாஜக வந்து மோடி வேணும்னாங்க. மற்றபடி ஸ்டாலின் ஆட்சிக்கு எதிராக தான் பாஜகவும் முன்னிறுத்தினாங்க.
ம்.
ராகுல் காந்தியை பற்றியெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள யாரும் இளவரசர்னோ அது இதுன்னோ ஒன்றும் பேசலை.
ம்.
அதே மாதிரி எடப்பாடியும் say no to drugs and no to டிஎம்கேன்னு தான் பண்ணாங்க.
ஆமா. ஆமா.
ஸ்டாலின் தான் இது பண்ணாங்க. இப்போ முடிச்சுக்கிட்டு இது பார்லிமெண்ட் எலெக்ஷன் சொல்கிறதுல நியாயம் இல்லை. நம்ம கண்ணெதிர தெரியும், எல்லா விளம்பரங்களையும் ஸ்டாலின் படத்தை பெருசு பெருசாக போட்டு இந்தியாவை தமிழ்நாட்டை காப்பாற்றிட்டார் ஸ்டாலின், இந்தியாவை காப்பாற்ற போறாரு, ஜனநாயகத்தை காப்பாற்ற போறாருன்னு சொன்னாப்புல. அப்போ நம்மளும் கமாண்ட் அடித்தோம், மோடி காப்பாற்றிக்குவார், ஸ்டாலின் தமிழ்நாட்டோட அவர் காப்பாற்றலை நிறுத்திக்கிட்டா போதுங்கிற நம்மளும் கமாண்ட் அடித்தோம்.
பேசுங்க.
ஞாபகம் இருக்குது இல்லையா?
நம்பர்.
தமிழ்நாட்டில் ஸ்டாலின் கிட்ட தான் இருக்குங்கிறத நம்ம சொன்னோம்.
ம்.
அப்போ இந்த மக்களவை தேர்தலுங்கிறது வந்து ஸ்டாலினை முன்னிறுத்தி நடந்த தேர்தல் தாங்கிறதும் நாம் மறந்துடாண்டாங்கிறது தான் சொல்கிறோம்.
ம்.
ஏன்னா கன்சிஸ்டண்டாக ஒரே கருத்தை சொல்லணும்.
ம்.
பத்தொம்போது ராகுலை முன்னிறுத்தி நடந்தது. ராகுலே வருக, இன்னும் பிரதமர் ஆகுங்கலாம், எங்கள் பிரதமர் ராகுல்னா ஓப்பனாட்டே அதை சொன்னாங்க.
ம். ம்.
இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலு சோனியா முன்னிறுத்தி நடந்தது. எண்பது நேருவின் மகளை வருக, நிலையான ஆட்சியை தருகன்னு நடந்தது.
ம்.
இது இருபத்தி நாலு வந்து ஸ்டாலினை முன்னிறுத்தி நடந்த ஒரு தேர்தல் தான். அப்போ ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு மக்கள் அங்கீகரிச்சிட்டாங்க, அல்லது ஆயிரம் ரூபா பெண்களுக்கு கொடுத்தது வாக்கு வந்துட்டுன்னு தான் அர்த்தம். விளவங்கோட்டில் வந்து விஜய் வசந்தை விட தாரகை கத்பட்டு அசம்பிளிக்கு வந்தவங்களுக்கு வாக்கு அதிகம்.
ஆமா.
அந்த மாதிரி இருந்ததில்லை. மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு ஆண்டிப்பட்டியில் செல்வேந்திரனோட வாக்கு குறைவு.
ம். ம்.
அப்போ மேலே இந்திரா காந்தி மகன் ராஜீவ் ராஜீவ் காந்தி வரணும், இந்திரா காந்தி அசாசினேஷனில் மக்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக எம்ஜிஆரை மீறி செல்வேந்திரனுக்கு, ரெட்டைலை மீறி மீறி எம்பிக்கு நின்ன செல்வேந்திரனுக்கு ரெட்டலை சின்னத்துக்கு போட்டாங்க.
ம். ம்.
அதே மாதிரி ராஜீவ்காந்தி இதில் ஜெயலலிதா அம்மையாரை மீறி வாழப்பாடி ராமமூர்த்திக்கு பர்கூரில் போட்டாங்க.
ம்.
வாழப்பாடியோட ஜெயலலிதா செல்வாக்கு குறைஞ்சவர் அல்ல, செல்வேந்திரன் எம்ஜிஆர் தொண்டர் செல்வேந்திரனோட எம்ஜிஆர் செல்வாக்கு குறைஞ்சவர் அல்ல.
ம்.
ஆனால் எம்ஜிஆரை விட சென்ட்ரலில் காங்கிரஸ் வரணும், அதுதான் மக்களுக்கு நோக்கம். ஜெயலலிதாவோட சென்ட்ரலில் காங்கிரஸுக்கு வரணும், அதுதான் எண்பத்தி நாலு தொண்ணூத்தி ஒன்று நடந்தது. பட் இது ஃபேக்ட் ஃபேக்ட் டேட்டா. அந்த டேட்டா படி தாரகை கத்பட்டுக்கு வந்து விஜய் வசந்த் கை சின்ன கை சின்னத்தை விட சட்டமன்ற கை சின்னம் அதிகம் கிடைச்சிருக்குன்னா ஆயிரம் ரூபா ஸ்டாலின் இது பண்ணதுல அசம்பிளிக்கு ஸ்டாலினுக்காக, ஸ்டாலினை முன்னிறுத்தி நடந்த எலெக்ஷன்ல ஸ்டாலினுக்காக போட்டவங்க கொஞ்சம் பேர் விஜய் வசந்துக்கு போடாம வேற ஏதோ கட்சிக்கு போட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ அந்த வகையில் வந்து அந்த சட்டமன்ற இந்த மக்களவைத் தேர்தலுங்கிறது ஸ்டாலின் சென்ட்ரிக் எலெக்ஷனாக தான் நடந்திருக்கு.
ஓகே. நம்ம பேசும்போதே நிறைய இடத்துல பேசியிருக்கோம். மக்களவை தேர்தல்னா இவங்களுக்கு ஓட்டு போடணும், மாநில தேர்தல்னா இவங்களுக்கு ஓட்டு போடணுங்கிற முறையும் மக்கள் வந்து வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி.
இருந்தா அதான் நான் சொல்றேன் எண்பத்தி நாலு தொண்ணூத்தி
ஆனா அது தமிழகத்துல அது எடுபடலைங்கிறதும் பார்க்கணும்ல.
அது அதுதானே நான் விளவங்கோடு எக்ஸாம்பிளையும் சொல்கிறேன்.
ஆ.
அந்த எண்பத்தி நாலு தொண்ணூத்தி ஒன்றில் எடுபட்டது இப்போ இல்லைங்கிறதே நான் தரவுகளை வச்சு தானே சொல்கிறேன்.
சரி. சரி, ஓகே. இந்த தமிழக ஆமா.
இல்லை, நான் நான் தானே சொன்னேன் தத்திராயத்தை கோத்திர கவுல் பிராமணர் மண்ணு அந்த மண்ணுன்னு நான் சொன்னேன்.
ம்.
இப்பவும் அவங்களுக்கு வேல்யூ இல்லைன்னு சொல்ல வரல.
சரி.
ஆறு சதவீதம் அவங்க இழந்திருக்காங்கன்னா சிவகங்கையில் கார்த்திக் சிதம்பரம் பத்து சதவீதம் இழந்திருக்காங்க, பதினஞ்சு சதவீதம் ஜோதிமணி இழந்திருக்காங்க, பதினஞ்சு சதவீதம் தர்மபுரியில் திமுக இழந்திருக்கு, ஆலைமணியா ஒரு திமுக கேண்டிடேட் உதயசூரியன் இழந்திருக்கு.
கார்த்திக் சார். ம். ம்.
பரவாயில்ல இழந்திருக்காங்க.
ம். இந்த தமிழகத்தையும் கள்ளச்ச
ஆனால் ஆனால் கிடைச்ச ஓட்டு ஸ்டாலின் சென்ட்ரிக்கா கிடைச்ச ஓட்டுன்னு தான் அதை சொல்ல முடியும்.
சரி, ஓகே.
ஏன்னா நாற்பத்தஞ்சரையிலேருந்து நாற்பத்தி ஆறரைக்கு மேலே வந்துட்டாங்க. வயநாட்டில் கூட ராகுல் அஞ்சு இழந்திருக்கிறாரு.
ம்.
ஸோ இதெல்லாம் வச்சு ஒரு அசஸ்மெண்ட் கரெக்டாக பண்ணணும்னு நம்ம பண்ணுறோம். தமிழறிமணி மாதிரியோ பழக்கருப்பையா மாதிரியோ வன்மத்திலையும் துவேஷத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் அசஸ் பண்ணுறது கிடையாது. டேட்டா என்ன சொல்லுதோ அதுக்கு ஓகே.
தமிழகத்துல இந்த கள்ளச்சாராய மரணத்திற்கு முற்றுப்புள்ளி வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்குல்ல.
முற்றுப்புள்ளி வைக்க முயற்சி பண்ணணும்.
ம். இந்த கடந்த முறை நடந்த மரணமே வந்து இந்த
Fool proof method fool proof method hundred percent மெத்தடெல்லாம் மேக்சிமம் முயற்சி பண்ணணும்.
ம். ஏன் இந்த நடவடிக்கை எடுக்கல அவங்க? ஏன்னா கடந்த முறை ஒரு வருடத்திற்கு முன்பாகவே பல மரணங்களை சந்திச்சோம். அது மிக பெரும் பேசுபொருளாக ஆச்சு. நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் பேசினாரு.
கள்ளம் பெருசா காப்பாம் பெருசான்னு சொன்னா கள்ளம் தான் பெருசுன்னு சொன்னலாமா?
ம். இல்ல, அப்ப சட்டம் ஒழுங்கு காவல்துறை எல்லாமே முதலமைச்சர் கீழே தான் இருக்கு.
இல்லை, hundred percent fool proof method எங்கேயும் இருக்க முடியாது.
ம்.
முயற்சி பண்ணுவாங்க, அவ்வளவுதான். இது அரசுக்கு மைனஸ் தான்.
நன்றி சார், நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம். மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.